அங்கேயே இரு சாமி, இரு இரு, அப்பா வரேன்.
C Arulkumar, C மோகன், Pandian, Bhaktavatsalam, Ezhumalai, Murugan, Ganapathi, Perumal, P Perumal, J Anandan, Arunachalam, Periyannan, Ezhumalai, Kuzhandaivel, Arumugam, Vadamalai, Sarangapani, Selvaraj, Ganapathi, Vadamalai, Murugan, Poongavanam, P Ezhumalai, P Murugan, A Ezhumalai, Lakshmi, Siva, Theerthamalai, Arumugam, Sakthivel, K Aranganathan, P Murugesan, A Murugan, A N Arivazhagan, A Sakthivel, Ponnankuppam, Manojkumar, K Ezhumalai, Purushothaman, Narayanasamy, Sivaraman அருள். அன்னதான நன்கொடை அளித்தவர்கள். சென்ற ஆண்டுக்கு முன்னாண்டு அன்னதான நன்கொடை அளித்த ஆன்மீக நண்பர்கள் மொழி விவரம். பி முருகையன் முருகன் அஞ்சலி ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. ஆர் பெருமாள் சதீஷ்குமார் ஆயிரம். தீர்த்தமலை ஆயிரம். சி ஏழுமலை மேஸ்திரி
போய் போய் வாங்க, முன்னாடி போ, முன்னாடி போ சகு, வா.
ஐநூத்தி ஒன்று. தமிழ்ச்செல்வம் சாரதா ஐநூறு. ஆறுமுகம் ஜலசிசேன் ஐநூறு. ஆர் பாண்டுரங்கன் விநாயகா ஜஸ்டிஸ் ஐநூறு ஒன்று.
இந்த போ.
ஆர் தங்கராஜன் பிடிசி கெங்கனந்தல் ஐநூத்தி ஒன்று. துரைமுருகன் கோயக்காட்டுக்குளம் ஐநூத்தி ஒன்று. வெங்கடேசன் கொலகோணம் ஐநூத்தி ஒன்று. முருகன்.
ஆ சரி.
இதைத் தொடர்ந்து சரியாக ஏழு மணி அளவில் ஸ்ரீ வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. பக்தர்களும் பொதுமக்களும் ஊர் பொதுமக்களும் பெருந்திரளாக வந்து இந்த கல்யாண வைபவத்தை கண்டுகளிக்குமாறு ஆலய குழுவின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். உடன் சமபந்தி விருந்து எட்டு மணி அளவில் கல்யாணம் முடிந்து சமபந்தி விருந்து நடைபெற உள்ளது. பொதுமக்களும் பக்தர்களும் பெருந்திரளாக வந்து இந்த சமபந்தி விருந்து.
வண்டி சாவி வரைக்கும் வாங்கலாம், வண்டி சாவி வேலை விடப்படும்.
ஆச்சு போட தங்கம். ஆச்சு போயிட்டு வாடா. அங்கே வர தங்கம் அண்ணன். ஆச்சு.
அதுக்கு தான் அப்பா கூப்பிட்டாரு, உங்க தேடி.
ம்
அப்பா அவனை போய் கொடு.
இந்த பாப்பா புடிச்சு சுத்து. ஏன் ஏன் ஆ அதெல்லாம் ஒண்ணும் செய்யாத, அழுந்தா பரவாயில்ல, எல்லாம் அழுது. ஏ அடுத்த வருஷம் பெரிய பிள்ளை ஆயிடும்டா. அங்க பாரு, அந்த குழந்தை அதை தான் செய்யுது.
நீ பேப்பி கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் அழுகாமல் இருக்கும். போய் கொடுத்துட்டு வா போ.
ஆ, அங்க எத்தனை பேர் சுத்துறாங்க தெரியலையே.
ஒரே சுத்து தான்.
உடனே வரும்போது கேட்டுக்கிறோம். வண்டி எடுத்தோம், ஜீப் எடுத்துடும், ஜீப் எடுத்துடும், உடனே போயிடலாம், ஜீப் எடுத்துடும். மாலை போய் தரணும், சீக்கிரம் விட.
ஆ சரி.
சித்தி
யாஸ்மிக்கு என்ன?
கூப்பிடு. அத்தை சரி. ஏய் நீ இங்கே கவர் பண்ற?
ஏ ஃபுல்லாக இருக்கா? Yashmika இருக்குன்னு பார்த்தா Yashmika அங்கே இருக்கு.
ம் என் அக்கா அவனே என்கரேஜ் பண்ணிக்கிறான். ஏதாச்சும் கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
மார்க்கமாக சரம் சுற்றி கொண்டிருப்பதால் ஆங்காங்குள்ள ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த அரிய காட்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்ணடி
ம் அப்படியே அப்படியே ஒரு வீடியோ போஸ்ட் கொடுத்து விடுங்க.
என்ன மாமா?
ஏ ஐயர் கூப்பிடுறாங்க. ஒரு துணி மாட்டி வந்துக்கிறாண்டி. அங்க பாரு.
அவர்கள் ஆகாய மார்க்கமாக சரம் சுற்றி கொண்டிருப்பதால் ஆங்காங்குள்ள ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து டி சரத்குமார் அவர்கள் அவர்கள் முதுகில் அமர்ந்து கொண்டு ஆகாய மார்க்கமாக சரம் சுற்றி கொண்டிருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், அன்பர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவரும் வந்து இந்த அரிய காட்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏப்பா ராயநாயகர் என்ன பண்றீங்க? அதே சொந்த என்ன பண்றீங்க? ஏப்பா, அது தமிழ்.
ஏ.
ஆ ஆஹா வா வாங்க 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 சகு. அழுகுது அழுகுது அழுகுது. ஆச்சோ. ஏ சகு வாங்க, அவங்க தூக்கி தூக்கி ஜ இறக்கி விட சொல்லிருங்க. ஏ Yashmika அது ஏச்சும் அழக்கூடாது தங்கம். அச்சோ.